வேலை ஆகிட்டே இருக்குது.
ஓ, குண்டு மல்லிப்பூ நம்ம விட்டுட்டு கூட நாற்பது ரூபாய் தம்பி வாங்கிட்டு வந்துட்டான். ஆ, இங்கே கிடைக்கல, கேட்டால் ரேட் அதிகமாக.
அதானே. இன்னைக்கு இதான் நினைக்கிறேன்.
எவன் எங்கே புதுசாக கல்யாணம் ஆனீங்களா?
புரியுதா? ம். அது ஏதோ போச்சு.
புதுசு கொடுத்துக்கிறேன்.
ம்.
அங்கே எனக்கு ஒரு நாலு பேர்த்துக்கு நாலு லாரிக்காரங்க நினைக்கிறேன்.
பெயிண்டிங் வேலை ஆகிட்டே இருக்குது.
ம், தைப்பூசத்துக்கு அடிச்சுட்டாங்க எல்லாருக்கும்.
ம். அப்போ அடிச்சுக்கிறாங்க. சரிவர இது பண்ணல மாட்டி.
அடிச்சுட்டே இருக்கிறாங்க. அப்புறம் ஓரளவுக்கு அடிச்சிருப்பாங்க அன்றைக்கி, இப்போ மறுபடியும் பண்ணுறாங்க.
ஆமாம். ம்.
ஏன்னா அது மறுபடியும் அவங்க சித்திரை சித்திரை தமிழ் புத்தாண்டு பண்ணிவிடுவாங்க. வந்தா ஹாய் கனி, சாப்பிட்டீங்களா? இனிய காதலர் தின வாழ்த்துக்கள். சேம் டு சேம் டு பந்தா. சொல்லுங்கள் பந்தா, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இன்னொரு வார்த்தை இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ம்.
கொடுக்கணும்னு தான் கொடுக்கல, போகிறான் பிடிச்சி அது கொடுத்துருந்தா.
ம்ஹ்ம்.
சொல்லுங்கள் பந்தா, சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், பதிலே வரல. அப்படி எப்படி நைட்டு கூட நாற்பது லைக் வாங்கிட்டாங்க.
ம்.
நாற்பது லைக்.
என்னது? ஆ.
நல்லா நிறைய சிரமம் பண்ணிட்டாங்க இல்லையா?
ம் அதனால இது பழனி ரேஞ்சு தான்.
ஆமாம், பாத்தியா வழி பண்ணிட்டாங்க.
இது தங்கத்தேர் ஓட்டுறது தான் இது. இது தங்கத்தேர் ஓட்டுறதுக்கு தான் இது.
ம்
நாம் கூட பாதி மணிக்கு அது ஓட்டிடலாம்னு
ம்
நிற்கிது அப்படியே. ம் இடிக்குதான் குமிஞ்சிக்கிறோமா.
ம் போட்டாங்கிறாங்களா?
ம் ஆமாம். எங்கே பதிலே காணோம்? ஆ ரெண்டு பேர் சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்களோ? ம் அது லைக் போட்டாங்களா? கேட்காம
ம்
கை வலிக்குதா?
டுமாலர் முடிஞ்சுது சரி.
திம்மதா திம்மதா இருக்கு.
ம்
அக்கா எங்கே டூர் பயணம்? பாரு அஞ்சு இருக்காரு, இன்னொருத்துக்கு வந்திருக்காரு.
ம்
புது பழனிக்கு வந்திருக்கு வந்திருக்காரு. புது பழனி. ஹாய் அக்கா, வாங்க கவிதா. சொல்லுங்கள் கவிதா செல்வராஜ். பேசுறது கவிதாவா செல் செல்வராஜா? யார் பேசுறது? அஞ்சூர்காரரே, புது பழனிக்கு வந்திருக்கோம். சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களா? நீங்கள் எங்கே இருக்கீங்க? சாப்பாடு டைமில் மொபைல் நோண்டிகிட்டு இருந்தேன். ஓஹோ, சாப்பாடு டைமில் மொபைல் நோண்டிட்டு இருந்தாராம்மா. என்ன சாப்பாடு அஞ்சூர்காரரே? என்ன சாப்பாடு?
சாதம் ஓகே.
சாப்பிட்டியா பாப்பா? அண்ணா இன்னும் இல்லைண்ணா. கோயிலுக்கு வந்துட்டு போகும்போது வாங்கி தரேன்னு சொன்னார். இப்போ எதுவும் வாங்கலை.
ம்
பூவும் ரோஸும் வாங்கி கொடுத்தாரு. போதும் நமக்கு இப்போ இது. போகும்போது சாப்பிட்டுக்கலாம், கோயிலுக்கு வந்துட்டு போகும்போது. அக்கா இன்னைக்கு ஈரோடு ஆஃபீஸு. ஓஹோ, நீங்கள் ஈரோட்டில் இருக்கீங்களோ? Okay okay. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அஞ்சூர்காரரு? மோசஸ் அண்ணா சாப்பிட்டீங்களா? அது ஐடி சொன்னால் அக்கா திட்டும்.
ம்ஹ்ம்.
வாங்க அக்கா திட்டும். காணோம் ரொம்ப நாளா. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிட்லப்பா, லேட் ஆகும். கோயிலுக்கு வந்தோம், லேட் ஆகி போச்சு. போகும்போது சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா திட்டம்? எங்கே லைவ் பக்கம் காணோம், ரொம்ப பிஸியோ? ஹாய் அண்ணா அக்கா வாராமக்குட்டி சொன்ன மாதிரியே ஃபோன் பண்ணிட்டேன். புதுப்பழனி எந்த ஏரியாக்கா? கொங்கனாபுரம்.
கொங்கனாபுரம் பக்கம்.
கொங்கனாபுரம் தெரியுமா? கொங்கனாபுரம் பக்கம்.
கொங்கனாபுரமும் சங்ககிரி சென்டர்.
ம், தங்காயூர் மேடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு பக்கம். இது போதும் உனக்கு மாப்பிள்ளை வீட்டை பார்த்து வாங்கி வேறு எங்கே போகாதீங்க. ஆ அப்படியா? போகும்போது தான் வாங்கிட்டு போகணும்.
சரிண்ணா, சரி மாம்சு.
என்ன இது வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. நூறுரூவாய்க்கு தான் வாங்கி கொடுத்துருக்காரு, நான் வாங்கணும். ராமகுட்டி சாப்பிட்டியா? இங்கே போயிட்டு இருந்தான் அதை போய் தாங்க சாப்பிடணும்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ம்.
பழனி மாதிரியே இருக்கும் புது பழனி.
ம். போடு அஞ்சு.
அம்மா இன்னைக்கு காலையில் வேலைக்கு போனாங்க. எலுமிச்சை சாதம் சாப்பாடு தான் அக்கா. போதும் போதும், எலுமிச்சை சாதம் போதாதா?
சரி.
நானும் காலையில் திருமலை ஹாய் ஹாய் அக்கோ ஐயோ ஹாய்மா. சொல்லுப்பா திரு திருமலை சொல்லுங்கள் திருமலை, சாப்பிட்டாச்சா? நானே காலையில் தக்காளி சாதம் தான் கிளறினேன் தம்பிக்கு. ஒரு தம்பி தான் ஸ்கூல் போயிருக்கான், ஒரு தம்பிக்கு லீவு. செஞ்சு கொடுத்து தான் வந்தோம். ஆனால் நாங்கள் சாப்பிடலையே, கடையில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். இல்லை இல்லை சும்மா நூறு ரூபாய் அதிகம் உனக்கு. பத்து ரூபாய்க்கு ஒரு ரோஜா பூ ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா சொல்லி நாற்பது ரூபாய்க்கு வாங்கணும்.
ம். நான்
எங்கே பத்து ரூபாய்க்கு யார் தரா?
பத்து ரூபாய்க்கு.
இன்னைக்கெல்லாம் அடிச்சு விடுவாங்கண்ணா. அக்கா கொங்கனாபுரம் காக்காபாளையம் ரோடு தெரியும், ஆனால் எந்த இடத்துல இருக்குது கோயில் இருக்குன்னு தெரியும்.
தங்காயூர் மேடு.
தங்காயூர் மேடு. காக்காப்பாளையத்துக்கு நீங்கள் எதுக்கு போகிறீங்க? காக்காப்பாளையத்துக்கும் கொங்கனாபுரத்துக்கும் சம்மந்தமே இல்லை. சங்ககிரியிலேருந்து கொங்கனாபுரம், கொங்கனாபுரத்துக்கு அடுத்து சின்னப்பம்பட்டி, சரிங்களா?
தாரமங்கலம்.
தாரமங்கலம், மூலப்பாதை இதெல்லாம் தாண்டி போகணும்.
ஓமலூர்.
போகிற வழியில் தங்காயூர், அங்கே தான் இருக்குது புது பழனி. நீங்கள் எதுக்கு காக்காப்பாளையம் போகிறீங்க? எதுக்கு தான் காக்காப்பாளையம் காக்காப்பாளையம்னு? தங்காயூர் ரோட்லேயே கொஞ்சம் உள் பக்கம் இருக்குது. அங்கே வரும்போதே ரோடு மேலேயே போட்டிருப்பாங்க, தண்டாயுதபாணி அப்படின்ட்டு, புது பழனின்னு போட்டிருப்பாங்க. இங்கே தான் அதிகமாக வருவோம். பழனிக்கு போவோம். இப்போ எப்போ இது வந்துச்சோ அப்போருந்து இங்கே அடிக்கடி வந்துடுவோம். நான் இந்த ரோஸு ஐம்பது ரூபா சொல்லி நாற்பது ரூபா இவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் நாற்பது ரூபாய்க்கு தந்தாங்க. இன்றைக்கி ரேட் அதிகம். யார் பத்து ரூபாய்க்கு தராங்க இன்றைக்கி?
அடிச்சு போடுவாங்க. எங்கே ராமகுட்டியை காணோம்? சாப்பிட்டியான்னு கேட்டேன். அக்கா திட்டம் கேட்டேன். சாப்பிட்டீங்களா அக்கா திட்டுன்னு. இல்லை இல்லை ஐடி சொன்னால் அக்கா திட்டம்.
ம்.
காணோம் யாரையுமே. அக்கா கொங்கனாபுரம் அக்கான்னு தெரியும், ஆனால் எந்த இடத்துலன்னு தெரியாது. நான் நெக்ஸ்ட் டைமு பார்க்குறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக பாருங்கள். ரோட்டு மேலேயே போட்டுருவாங்க, மெயின் ரோட்டு மேலேயே.
இது ஓமலூர் வழி.
ம், ஓமலூர் வழி.
சங்ககிரிலேருந்து ஓமலூர் வழி.
சங்ககிரிலேருந்து ஓமலூர் வழி. ஓமலூர் வந்தீங்கன்னா கொங்கனாபுரம், அது தாண்டினா கொங்கனாபுரம். சங்ககிரிக்கும் கொங்கனாபுரத்துக்கும் சென்டரில் இருக்குது. ஓகே அக்கோ, ஓகே ஓகே. ஐயோ, அங்கே எங்கே போனார்?
தொப்பைக்கு தொப்பைக்கு எப்படி கட்டிக்கிறாரு.
ம், அது நீட்
ம்.
எவ்வளோ நீட்டாக பண்ணிட்டாரு பார்த்தியா? என்ன வெயில் வீணாக போதா.
ம்.
ராமகுட்டி காணோம், ஓடிட்டான் போல். எங்கேயோ போயிட்டு இருந்தான், வண்டி சத்தம் கேட்டுச்சு.
ம்.
எல்லாமே அவ்வளோ ஐடி தான்.
ம்.
ம்
அதெல்லாம் குளிச்சு.
ம் ஸ்பீக்கரில் போடு.
ஃபோன் வந்தால் போயிட்டு வாங்கன்னு இருக்காரு. போயிட்டு வாங்க போயிட்டாங்க. நாங்களும் அவ்வளோதான் கட் பண்ணியிருக்கோம். ம் வா. ஆ லவர்ஸுங்க எங்கேனாலும் போவோம். எதுக்கு கேட்குற? எதுக்கு கேட்குற?
ம்.
நாங்கள் புது பழனிக்கு வந்திருக்கோம். எங்கே மேடம் போகிறீங்களா? என்ன பொறாமையா? நன்னாவி பாரு, என்னை மட்டும் காமிச்ச
ஹாய் தர்ஷினி.
நீ.
ஏ காலேஜ் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு லீவுன்னு தான் சொல்லுச்சு.
இன்னைக்கு லீவு லீவு லீவு, சரியான லீவு இன்னைக்கு.
ஓ!
என்னது சிவன் ராத்திரி.
ம்ஹ்ம்.
ஆத்தா நான் இங்கே நான் இங்கே இருக்கும்போது நீங்கள் எங்கே சாமி பார்க்க போனீங்க?
ஓ! ஆத்தாங்க இருக்கணும்.
ஆத்தா நான் இங்கே இருக்கும்போது நீங்கள் எங்கே சாமி போனீங்க?
நாங்க வந்து இவர என்னது ஆண்டி பாக்கறதுக்கு வந்தோம்.
ஆண்டி ஆண்டியப்பனை பார்க்க வந்தோம். ஆண்டியப்பனை. ம் ஆத்தால வந்து அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்.
நைட்டு என்னது இன்னைக்கு என்ன நாள்? சிவன் ராத்திரி இல்லை, ஆத்தால ஸ்பெஷலாக பார்த்துக்கலாம்.
பாக்குறியா தர்ஷினி முருகன?
முருகனை பார்க்குறியா? ஒரே நிமிஷம் உள்ளே கொண்டு போய் காமிச்சு வா, உள்ளே போய் காமிச்சிட்டு வரலாம். உள்ளே போய் நல்லா இருக்கும். சாமி பாரு.
பாருங்க சாமி பாருங்க காமிக்கிறோம். ம் வந்துச்சு.
வந்துருச்சு வந்துருச்சு. சாத்தி இல்லை இருக்கு. இல்லை இல்லை இருக்கு இருக்கு. கொஞ்சம். ஆ இதுதான் நான் வீடியோ எடுக்கிறது. ம்
இதுதான் அந்த புல்லு. ஏதோ ஒரு இந்த தோசை மாதிரி கழிக்கிறதுக்கு அந்த புல்லு.
ம் ம்
சாமி என் வாய் வாய் கொழுப்பு இனி அடங்கணும். கும்பிட்றத பாரு.
<laughs>
கூட்டம் இல்லையா? கூட்டம் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு சிவன் ராத்திரி தானே. சிவன் கோயிலில் தான் அதிக கூட்டம் இருக்கும் இன்னைக்கு.
ம். ஆமாம்.
சிவன் கோயிலில் கூட்டம் இருக்கும். சாயங்காலம் பார்க்கலாம். சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு அண்ணா கேட்குறாரு பாரு.
அலங்காரம் நல்லா இருந்துச்சா தர்ஷினி?
அலங்காரம் நல்லா இருந்துச்சா? சாமியே என் வாய் கொழுப்பை இனி குறைக்கணும். குறைச்சிடலாம் விடு. எங்கே போயிடுது? நாளைக்கு நைட்டு தான் சிவன் ராத்திரி. என்னைக்கு இல்லையா? இன்னைக்கு இருந்தால் கையோட பத்தி இருந்து இப்படியே கும்பிட்டுடலான்னு பார்த்தா நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சான்.
ம்.
வாய் கொழுப்பு தானாக குறைஞ்சிரும், கவலைப்படாத.
<laughs>
நைட்டே குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் அண்ணா உன்னை நினச்சி நினச்சி நைட் சிரிச்சிட்டே இருந்தார் தர்ஷினி. ரொம்ப நேரம் சிரிச்சிட்டு இருந்தார். சொன்னப்ப எனக்கு தெரியும் அப்படின்னுச்சு அப்படின்னு சொல்லி சிரிச்சாரு. குறைஞ்சிரும் குறைஞ்சிரும்
கொறஞ்சிரும் கொறஞ்சிரும். அதே கொறஞ்சிரும்.
சொல்லி சிரிச்சிட்டு இருந்தார் ரொம்ப நேரம்.
<laughs> அதே கொறஞ்சிரும்.
அதுவே குறைஞ்சிருக்கும் நைட்டே.
<laughs> ம்.
நீ எங்கேயும் கோயிலுக்கு போகலையா? இன்னைக்கு எதுவும் கோயிலுக்கு போகலையா? நாளைக்கு நைட்டு தானா? இன்னைக்கு நைட்டு இல்லையா சிவன் ராத்திரி? நாளைக்கு தானா?
கொஞ்சம் சுடுது பாரு. <laughs> ஆ. ஆ. நீ மட்டும் வாங்கிக்க.
ஆமாம், ரெண்டு செடி கொண்டுட்டு வந்தாங்க. நான் கேட்டுட்டு வரும்போது பார்த்தேன்.
நல்லா இருக்கா? சாப்பிட போறேனே.
இதுக்கு வாங்குறியா? கூல் ட்ரிங்க்ஸ் வேணாமா உனக்கு?
செருப்பு போடலையே.
இருக்குமா? ம்.
அந்த கோழி குஞ்சு பொரிச்சுக்கிச்சு.
ம்.
கூழாங்கல் கொடுத்தாவா?
ம்.
குஞ்சு எப்படி வச்சுக்கிச்சு?
இங்கே சாப்பிட்டீங்கன்னா தான் நீ கை கழுவ முடியும். இந்த ஆட்டோ பாரு.
இங்கே வா.
ம் வா. அப்போ கை வாஷ் பண்ண முடியாதா? உட்காருங்க.
அம்மாடி. ஆதர்ஷினி பொங்கல் சாப்பிட்லாம். அண்ணா இந்த கோவில் மலை மேலே இருக்குதா? ஆமாம் ஆதர்ஷினி, மலை மேலே தான்.
ஆமாம் ஆமாம், மலை மேலே தான் இருக்குது.
ஒரு இடத்துல நில்லுங்க ஐயா, சுத்துதே சுத்துதா, நல்லா சுத்துட்டோம்.
ம் ம்
என்ன தர்ஷினி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டியா இல்லையா? ம்
ம்.
சூப்பராக இருக்குது. வேணுமா?
வாங்க உள்ள இதை வச்சுட்டு உட்காந்து உங்களுக்காக உள்ள உட்காந்துருக்காங்க. என்ன செடி வச்சீங்க?
அதில் காணோம்.
வந்துச்சு.
நான் சிக்கன் ரைஸ் கேட்டேன், வாங்க போன நாய் இன்னும் வரலை. அப்படியா? அது எந்த நாய்?
ஆ, போச்சுடா. வந்துச்சு, இதாயிடுச்சு.
யாருக்கு இனிய காதலர் தினம் சொல்லுது? தம்பி நடுப்பட்டு நாள் தூக்கிட்டு உள்ள போனால் வரும்னு சொன்னோம்ல.
ஆ இருப்பா இருப்பா.
தர்ஷினி அப்பா, அம்மா அப்பா ஈ தர்ஷினி
ம். ம் டவர் கிடச்சிது.
இனிய காதலர் தினம் வாழ்த்துக்கள் அம்மா அப்பா. ம் Same to same to.
ம் same to.
எங்க இருக்கியா இல்லையா? ஓடிட்டியா?
சொன்ன முதல்ல வந்து உள்ள சாமியெல்லாம் காமிச்சிருந்தோம்.
ம் மிஸ் பண்ணிவிட்டேன்.
ம்
தர்ஷினி பார்த்துச்சு, நீ பார்க்கலையே.
சாமியெல்லாம் காமிச்சிட்டு இருந்தோம்.
அப்பா பொங்கல் சாப்பிட மாட்டாரு, நான் மட்டும் ரெண்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டேன். எப்படி? ஈ
ம்.
லீலாவதி ஃபோன் பண்ணிட்டாங்க. லீலாவதி இப்போ வருவாங்க பாருங்க. லீலாவதி தான் ஃபோன் பண்ணு, அதுக்கு தான் ஃபோன் பேச போயிட்டோம். வணக்கம்.
ம். <laughs> நிலா தானே?
ம்.
ஆ வந்துடுச்சு. ம்.
லீலாவதி தான் ஃபோன் பண்ணுச்சு. எப்படி இருக்கீங்க? பார்த்தா தெரியுதா எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேனா?
ம்.
எங்க அண்ணாவை நீ அது இது கேட்காம இருக்கிற வரைக்கும் எதுவுமே வாங்கி தர மாட்டாரு அண்ணி. கடைசியில் எங்க அண்ணாவெல்லாம் குறை சொல்லக்கூடாது. பொங்கல் எனக்கு இல்லையா? இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு. சூப். உனக்கு என்னய்யா, நீ ஒரு அழகு தேவதை. அப்படியா சுரேஷ்?
ம்.
ம், நான் தேவதையா?
<laughs>
அதிசயமா இருக்கே. டேய் வாயை வச்சு குடிக்காதடா தண்ணிய.
<laughs> அத கூட பார்த்துட்டு இருந்தியா நீ?
வேற பையன் அடிச்சு விடுவாங்க நம்மள. ஆ, நீ ஒரு பிள்ளைங்கள கூட நீ விட மாட்ட நீ. உனக்கு வாய் அதிகம் இன்னும் குறையல.
ம். ம்.
டன் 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 கை.
<laughs>
லீலாவதி எங்க பதில் காணோம்? பரவாயில்ல, எதுவும் வாங்கி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, மனசுக்குள்ள தான் தெரியும்.
ம். நாங்க அப்படின்னாலும் தேத்திக்க.
அப்படின்னாலும் தேத்திக்கிறோம், வேற வழி இல்லையே, வாங்கி தரலையே. இப்படி சொல்லினாச்சும் மனசு தேத்தி தானே ஆகணும், வேற வழி.
<laughs> ஐயோ! ம்.
ஈ இப்ப பாரு என்னத்த
அ. ம்.
ஏன் இல்லை ஏன் நீ சொல்லுங்க அண்ணி. எனக்கு அவர் நல்லா இருந்தா போதும்.
ம். <laughs>
நம்பிட்டேன் நம்பிட்டாங்க. உள்ள வேவது எங்க தெரியுது அண்ணி, நல்லாவே தெரியுது.
ம். என்ன பண்ணுதான் தர்ஷினி?
தர்ஷினி ஆட்டம் ஆடுது.
ம்.
எதுக்கு இந்த ஆட்டம்? பொங்கல் சாப்பிட்றதுக்கா? பொங்கல் தானே திங்கக்கூடாது, எங்களை மாதிரி நண்பர்கள் கொடுத்து தான் சாப்பிட வேண்டும். இல்லை என்றால் நான் சூனியம் வைத்து விடுவேன்.
காமிச்சிடுறேன்.
சூனியம் வைப்பீங்களா? இந்தாங்க, சூனியம் வைக்காதீங்க, இதை தின்னுட்டு போங்க.
இந்தாங்க.
சல்லையா இருக்கு உங்க முன்னாடி வச்சு திங்கிறதுக்கு.
ம்.
வயிறுக்குன்னு வலிச்சிச்சு சுரேஷு, காசு போட்டு விடணும். சேஃபாக இருந்தால் போதும்.
ம். ம்.
நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேன். எனக்கு ஃபஸ்ட்டு வாங்கி கொடுக்கணும். வேதனைலாம் படலை.
ம்.
ம் மனசுக்குள்ளே அப்படி நினைக்கிற மாதிரியே தோணுதுப்பா. எனக்கு என் அண்ணா நல்லா இருந்தா போதும். ஏ ஆமாம், நீ முதல்ல ஒன்று சொன்னில்ல, என்ன சொன்ன? பிரியாணி வாங்கிட்டு வர போன நாய் காணோம்ல, அது எந்த நாய்? எந்த நாய் உனக்கு நாய் வேறு பிரியாணி வாங்கி வந்துருச்சா? பதினாறா like done. Thank you Ashokkumar அண்ணா. சொல்லுங்கள் அசோக்குமார் அண்ணா. மொகமேட் சொல்லுங்கள் மொகமேட். பொங்கல் சாப்பிட்லாம் வாங்க எல்லாரும்.
என்ன அண்ணாதான். ம்
ம்ஹ்ம்.
உங்க அண்ணா நாயும்பியா? கனிசகோ வணக்கம். நல்ல மதியம். ம் நல்ல மதியம். பொங்கல் சக்கரை பொங்கல் கிடைச்சி சாப்பிட்டுட்டு இருக்கேன் நான். அண்ணி இருக்கீங்களா? அண்ணி இருந்தா பேசுங்க. உனக்கு இருக்கியா? காசு எல்லாம் எங்க அண்ணா தான் மிகவும் பாவமான, அவருக்கு தான் காசு போட்டு விடலாம்.
ம். ம்.
அவருக்கே நீங்கள் போட்டு விடுங்க, நான் அதிலேருந்து நான் வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
<laughs>
நீங்கள் அவருக்கே போட்டு விடுங்க, நான் எடுத்துக்கிறேன். சரியா சுரேஷ்? நல்ல மதியம் இல்லை, பொங்கல் மதியம்.
<laughs> ம். <laughs>
கலாய்க்கிற இன்னும் உனக்கு வாய் கொழுப்பு குறையல. சிலுக்கு இருக்கியா?
ம்.
இது வாய் கொழுப்பு.